தாத்தா அடுத்து நான் தானே அதுல என்னப்பா சந்தேகம் உருத்தி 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 அல்வா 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 உருப்பே ஏ பேரா நல்லா கேட்டுக்கோ முதல்ல இந்த உங்க கொள்ளு கிண்டுனாரு அப்புறம் உன் தாத்தா நான் கிண்டுனேன் அப்புறம் உங்க அப்பா கிண்டுனான் அடுத்து நீ தான் கிண்டனும் திமுக உருட்டுகடையில் இருந்து உங்களுக்காக வந்து கொண்டிருக்கிறது சுத்தமான அக்மார் குருட்டுகளால் செய்யப்பட்டது பல வகையான சுவைகளில் உருட்டு கடை அல்வா உங்கள் வீடு தேடி திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்துச்சுன்னா நூறு சதவீதம் தமிழ்நாட்டில இருந்து நான் நீட் தேர்வை அடியோட ஒழிச்சு கட்டுவேன் இதோ நீட் ரத்து அல்வா டாஸ்மாக் தடை அல்வா ஐந்தரை லட்ச அரசு வேலைகள் அல்வா பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு அல்வா கல்வி கடன் ரத்து அல்வா மகளிர் உதவித்தொகை அல்வா

செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க